அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். மற்றும் ஒரு Be Tamil நிகழ்வுடன் கலந்து சிறப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பு தமிழ் சொந்தங்களே, அண்மையிலே பாராளுமன்றத்திலே Archchuna அவர்கள் பேசிய பேச்சுக்கள் மீண்டும் சூடு பிடித்துள்ளது. ஆகவே அந்த பேச்சுக்களின் ஊடாக சில விடயங்களை அலசி ஆராயலாம் என எண்ணியுள்ளேன். இந்த என்பிபியினுடைய அமைச்சர் ஒருத்தர் இருக்கிறார், ஜட்டி அமைச்சர் என்று சொல்லப்படுபவர். அவருக்கு ஜெட்டி, ஜட்டி, ஜட்டி இந்த மூன்றுக்கும் இடையிலான வேறுபாடு தெரியாது. இதை பல இடங்களிலே பலர் வந்து சிரிப்புக்கிடமாக அவர் விமர்சித்தாலும் கூட அவர் இன்னும் திருந்துவதாக இல்லை. மறுபடியும் மறுபடியும் தமிழர்களினுடைய கோபத்தை கூட்டக்கூடிய அளவிலே, தமிழர்களுக்கு அநியாயம் செய்யக்கூடிய அளவிலே அவருடைய அரசியல் பயணங்கள் சென்று கொண்டிருப்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். காரணம் என்னென்று சொன்னால், அவர் தன்னுடைய உத்தியோகபூர்வமான முகநூல் பக்கத்திலே அண்மையிலே வந்து இந்த ஆனையிறவு என்பது தமிழர்களினுடைய அடையாளம். இந்த ஆனையிறவு நில மீட்புக்காக எத்தனையோ ஆயிரம் மாவீரர்கள் தங்களுடைய உயிரை அர்ப்பணம் செய்திருக்கின்றார்கள். அது என்னுடைய இதய பூமியாக இருக்கின்றது. இந்த யாழ்ப்பாணம், மன்னார், வவுனியா அனைத்து இடங்களையும் இணைக்கக்கூடிய ஒரு ஆகாய வழியாக அந்த இடம் இருக்கின்றது. அத்தகைய ஆனையிறவை வந்து உப்பு தொழிற்சாலையை சிங்கள பெயரிலே வைக்கக்கூடாது என்று பலவேறு விதமான அரசியல்வாதிகள், தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள் எதிர்க்குரல் எழுப்பி இருந்தார்கள். இப்பொழுது இவர் தன்னுடைய முகநூல் பக்கத்திலே பதிந்திருக்கின்றார், என்பிபி அரசாங்கம் சொன்னதை செய்யும், தமிழ் மக்கள் நலன்களை அக்கறையாக இருக்கும் என்று சொல்லி பெயர் மாற்றின அந்த பதிவை அவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதிலே சிங்களத்தை முதலிலே இட்டு, அடுத்ததாக ஆங்கில பெயரை வைத்து, அடுத்ததாக தமிழ் பெயரை வைத்திருக்கின்றார். ஆகவே அந்த இடத்தில் கூட தமிழுக்கு மூன்றாம் நிலையைத்தான் அவர் கொடுத்திருக்கின்றார். ஆகவே பாருங்கள், என்னென்றால் இந்த சாதாரணமான விடயத்தை கூட தமிழ் தேசியம், தமிழ் உணர்வு சார்ந்து அவரால் மேற்கொள்ள முடியவில்லை. ஆகவே அந்த பின்னூட்டத்திலே சென்று பலர் வந்து கேட்கின்றார்கள், எங்கையா ஆனையிறவு உப்பினுடைய தமிழ் பெயரை காணவில்லையே, இது என்ன என்று கேட்கிறார்கள். அதற்கு அவர் தன்னுடைய அடியாட்களை கொண்டு நாகரிகமற்ற முறையிலே வந்து தமிழ் இனம் வஞ்சிக்கக்கூடிய அளவிற்கு அவருடைய செயற்பாடுகள் அமைய பெற்றிருக்கின்றது. எனவே அன்பு தமிழ் சொந்தங்களே, அவருடைய முகநூல் பக்கங்களை நீங்கள் வாசித்தால் தெரியும், என்பிபி அரசாங்கம் தமிழர்களின் மீது இன வெறுப்பை, இன துவேஷத்தை வெளிப்படுத்தி இருப்பதனை காண முடியும். இத்தகைய இந்த சந்திரசேகரன் அவர்களை தான் Archchuna வந்து கிழித்து தொங்க போட்டார் பாராளுமன்றத்திலே. இந்த விடயத்தை நான் இப்பொழுது சொல்வதற்கான காரணம், அவர் தொடர்ந்து என்னுடைய காணொலிகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். திருந்த வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இதை சொல்கின்றேன். தமிழர் நிலங்களிலே தமிழர்களினுடைய இரத்தமும் சதையும் வரலாறும் கலந்த இடங்களிலே வந்து தமிழர்களினுடைய பெயரை மாற்றி தமிழர்களுடைய இருப்பை இல்லாமல் செய்வதற்கான கரிய வேலையினை இவர் போன்றவர்கள் செய்வதை முதல் நிறுத்த வேண்டும். ஆகவே இதனை புரிந்து அவர் செயற்பட வேண்டும். இல்லை என்றால் இந்த முறை இந்த தேர்தலுக்கு மக்கள் நல்ல பதிலை கொடுத்தார்கள். அடுத்த தேர்தலிலும் இவர் வீழ்ச்சியை நோக்கி செல்வார், காணாமல் செல்லக்கூடிய சூழல் இருக்கின்றது. இது ஒரு புறம் இருக்க, பார்லிமன்றத்திலே வந்து அண்மையிலே கொழும்பிலே வந்து ஒரு மாணவி வந்து தற்கொலை செய்திருந்தார். வேதனைக்குரிய விடயம். அவர் படித்து நீண்ட ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ வேண்டியவர் ஒரு ஆசிரியரால் மனரீதியான சித்திரவதைக்கு, பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு ஆளாகி அந்த மாணவி இறந்த சம்பவம் இலங்கை பூராக பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. ஏனென்றால் மக்கள் பல்வேறு விதமான ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்திருந்தார்கள். அப்பொழுது அந்த ஆசிரியர் இடமாற்றம் செய்யும் பொழுது இங்கே அந்த ஆசிரியரை, இந்த ஆசிரியருடைய பதவியை நிறுத்த வேண்டும் எனவே இடமாற்றம் செய்து இங்கே வரக்கூடாது என்று ஒவ்வொரு இடங்களிலேயும் ஆர்ப்பாட்டம் நிகழ்ந்திருந்தது. அது பற்றியும் Archchuna அவர்கள் பார்லிமன்றத்திலே கர்ஜித்திருந்தமை பாராட்டுதற்குரிய விடயம். உண்மையிலே இந்த மாணவியினுடைய பாலியல் துஷ்பிரயோக நடவடிக்கை மன சித்திரவதை என்பதை அந்த ஆசிரியரை குறிவைத்து தான் எல்லோரும் ஆர்ப்பாட்டம் செய்கின்றார்கள். உண்மையிலேயே அதில் வந்து பலர் வந்து விரும்பியோ விரும்பாமலோ சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் நோக்க வேண்டும். ஒரு மாணவி வந்து பாலியல் துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய சூழல் வந்து திடீரென பார்த்து திடீரென அந்த நாளிலே வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அது மாதங்களாகலாம், வருடங்களாகலாம். இந்த ஆசிரியர் தொடர்ச்சியாக அதில் அப்படியான பல சந்தர்ப்பங்களில் ஈடுபட்டிருக்கலாம். இந்த இடத்துல அவர் மாட்டிட்டார். அப்படி என்றால் இந்த மாதிரியான ஆசிரியர்கள் இந்த மாதிரி மாணவர்களுக்கு துஷ்பிரயோகம் செய்த சம்பவங்கள், செய்திகள் எல்லாம் அந்த மாணவி இறந்த அன்றுதான் இந்த சமுதாயம் அறிகிறதா என்றால் இல்லை. தெரிஞ்சோ தெரியாமலோ அதிபர் இந்த ஆசிரியர் சம்பந்தமாக சில விடயங்களை அறிந்திருப்பார், கண்டும் காணாமல் விட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. சக ஆசிரியர்கள் அறிந்திருப்பார்கள், கண்டும் காணாமல் விட்டிருப்பார்கள். ஏன் அந்த பெற்றோர்கள் கூட ஏதாவது ஒரு சில கருத்து முரண்பாடுகளை, உள்நோக்கங்கள் வெளிநோக்கங்கள் இல்லாமல் அந்த மாணவியிடம் வந்து ஒரு நட்பு ரீதியாக பழகி இருந்தால் அந்த விடயத்தை அறிந்திருக்கலாம். ஆகவே அவர்களும் அதில் தவறளித்திருக்கிறார். ஒரு குடும்பத்திலே வந்து அப்பா அடித்தால் அம்மா வந்து ஒரு நண்பி மாதிரி, ஒரு சிநேகிதி மாதிரி, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மைண்ட் செட்டை வந்து ஃபாலோ பண்ண வேணும்.
அல்லது அம்மா வந்து பிள்ளைக்கு அடித்து விரட்டி பயமுறுத்தி இருக்கிற ஒரு கேரக்டர் என்று சொன்னால் அப்பா வந்து சகஜமாக பழக வேண்டும். அப்போ ஏனென்றால் எல்லா விடயங்களையும் அப்பாவுடைய அம்மாவுடைய ஒரு நண்பனோட நண்பி இத்தகைய விடயங்களை உள்ளார்ந்த ரீதியில் பரிமாறிக்கொள்வாரோ அப்படியான ஒரு சூழலை அந்த குடும்பத்தில் ஏற்படுத்தி இருக்க வேண்டும். ஆகவே மாணவனுக்கோ மாணவிக்கோ நடக்கக்கூடிய ஒரு விடயத்தினை பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகள் தங்களிடம் வந்து சுதந்திரமாக கருத்தினை பரிமாறக்கூடிய அளவிற்கு அவர்கள் வீட்டில் அந்த பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். எந்த ஒரு கருத்தினையும் மற்றவர்களுக்கு சொல்ல முடியாத ஒரு சூழல்ல தான் அங்கே வந்து இப்படியான தற்கொலைகள் நடைபெறுகின்றது. ஆகவே இந்த கொலையிலே வந்து சம்பந்தப்பட்ட ஆசிரியர் முதற் குற்றவாளி என்றால் உப குற்றவாளிகளாக அந்த அதிபர் இருக்கலாம், அந்த பெற்றோர் சமுதாயம் இருக்கலாம், கல்விசாரா ஊழியர்கள் இருக்கலாம். ஆகவே இதற்கு கூட்டு பொறுப்பு சமுதாயம் என்பதை நான் ஆணித்தரமாக கூறிக்கொள்கின்றேன். இங்கே கிளிநொச்சி மாவட்டத்தை எடுத்து பார்த்தால் தனியார் கல்வி நிலையங்கள்லாம் பாடசாலைகளை இயங்கிக் கொண்டிருப்பது, அதற்கு பல அதிபர்களும் சப்போர்ட் பண்ணினோம். இப்போ உதாரணமாக நிறைய விடயத்தை கதைக்கலாம், காலப்போக்கில் எல்லா விடயத்தையும் நான் கதைப்பேன். இப்போ உதாரணமாக வந்து தன்னுடைய தனியார் கல்வி நிலையத்துக்கு வராத பிள்ளைகளை எழுப்பி விசித்திரமான கேள்விகளை கேட்கிறது. கேள்வி கேட்கிற போர்வையில் வந்து அந்த பிள்ளையினுடைய குடும்ப சூழ்நிலை, அந்த பிள்ளையினுடைய தனிப்பட்ட உடல் உள ரீதியான பிரச்சனைகள் இவற்றையெல்லாம் முன்வைத்து மற்ற பிள்ளைகள் மத்தியில் அவமானப்படுத்துறது. அப்போ ஆசிரியருக்கு எவிடன்ஸ் இல்லை, தப்பிக்கொள்ளுவார். ஆனால் சம நேரத்தில் உளவியலாக அந்த பிள்ளைக்கு தொடர்ந்து அடிபடும். காரணம் என்ன? எங்களோட டியூஷனுக்கு இந்த பிள்ளை வரையில வேறு டியூஷனில் இந்த பிள்ளை வந்து படிக்குது, அதுக்காக சம்பந்தம் இல்லாத கேள்விகளை கேட்கிறது. இப்படி எண்ணிலடங்காத மன சித்திரவதைகள் பாடசாலைகளை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சரி, ஒரு இந்த விடயத்தினை அறிந்து ஒரு ஆசிரியர் அதிபரிடம் முறையிட்டால் அதிபர் அந்த ஆசிரியரை காப்பாற்றுவார். அந்த ஆசிரியருக்கும் அதிபருக்கும் இடையில பலவேறு விடயங்கள்ல டீலிங் இருக்குது. ஆகவே இது வந்து நாளாந்தம் பெருகி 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 ஒரு நாள் ஒரு மாணவியினுடைய தற்கொலை சம்பவம் நடைபெறுகிறது. அன்று யாரோ ஒருத்தர் அது குற்றவாளியாக இனங்காணப்படுவார். அந்த குற்றத்துக்கு பின்னால் இருக்கிற அதிபர்கள் தப்பிக்கொள்வார்கள், பெற்றோர் சமுதாயம் தப்பிக்கொள்ளும். இது ஒரு சாதாரண ஒரு விடயத்தை நான் விளங்கப்படுத்துறேன். ஆகவே தனியார் கல்வி நிலையங்கள் கூட பாடசாலைகளிலே பலவேறு விதமான ஒரு அரசியலை செய்து வருவதனை அனைத்து மாவட்டங்களிலேயும் நாங்கள் நோக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு மாணவி செத்துட்டது, ஒரு மாணவியினுடைய செய்தி வெளியே வருதென்ற உடனே தான் நாங்கள் கொந்தளிக்கிறோம். பருவகாலங்கள் வருவது போல இதுவும் ஒரு மாதம் கொந்தளிப்போம், அடுத்த மாதம் செய்தியோடும், மூன்றாம் மாதம் மறந்து விடுவோம்.
ஆகவே மாணவிகள் வந்து மன சித்திரவதை ஆளாவது கொழும்பிலே நடைபெற்ற சம்பவம் ஒன்று அல்ல. இலங்கையிலே பலவேறு மாவட்டங்களிலே பலவேறு பாடசாலைகளிலே அது நன்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக வடகிழக்கில் யுத்தம் நடைபெற்றது. யுத்தத்தினுடைய எச்சங்கள், அந்த அழிவுகள், அந்த அந்த துன்பியல் சம்பவங்கள் இன்றும் எங்களை தொடர்கின்றது. இன்றைக்கு ஒரு படிக்கிற பிள்ளையின் அப்பா என்ன வேண்டும் என்றால், அப்பா காலை ஒரு கால் இல்லை, அவர் கூலி வேலை, அவர் வேலைக்கு போகிற இல்லை. அப்படியான சூழல் இன்றும் இருக்கிறது. வன்னியில் இருக்குது, கிளிநொச்சியில் இருக்குது, mullaitivu இல் இருக்கின்றது. என்ன ஒரு பிள்ளை அம்மா என்ன வேணும்னு கேட்டால், அம்மா வந்து ஆமியினுடைய பண்ணையில் வேலை செய்கிறது, வேற வழி இல்லை. அரசியல்வாதிகள் அல்லது ஏனைய சமூக நிறுவனங்களே, தொண்டு நிறுவனங்கள் என்று சொல்பவர்கள் கூட ஒரு சாதாரணமாக கூட்டுற வேலை கூட கொடுப்பதில்லை. ஆமியின் நிறுவனத்தில் அம்மா வேலை செய்கிறார், அதை வழியால் சொல்ல பிள்ளைக்கு வெக்கம். ஆக இன்றும் உடல் உள பொருளாதார ரீதியான சிக்கல்களுக்கு இந்த வன்னியில் இருக்கக்கூடிய பல மாணவர் மாணவிகள் ஆளாகி கொண்டிருக்கிறார். போதாக்குறைக்கு பாடசாலை சென்றவுடன் எங்களுடைய தனியார் கல்வி நிலையங்களுக்கு வருவதில்லையே என்று அந்த பிள்ளைகள் இலக்கு வைத்து குறிவைத்து தாக்கப்படுகின்றார்கள். அதிபர்கள் பலவேறு சம்பவங்களுக்காக, பலவேறு குறுகிய லாபங்களுக்காக இந்த ஆசிரியர்களை காப்பாற்றுகிறார். நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். எங்களுடைய ஒரு குறித்த எக்ஸ்டண்ட பாடசாலையுடைய விளையாட்டு போட்டி, இந்த விளையாட்டு போட்டிக்கு நிதி தேவைப்படுது. ஆகவே புலம்பெயர் தேசத்தில் இருந்து நிதியை திரட்டுவதற்கு ஒரு பழைய மாணவர் அணியினை தயார் செய்யப்படுது. இந்த பழைய மாணவர் அணியிலே ஒருத்தர் வந்து ஒரு 5 லட்சம் ரூபாய் காசை வந்து புலம்பெயர் தேசத்திலிருந்து பெற்றுக் கொடுக்கிறார். இந்த மாதிரி வருகின்ற நிதிக்கு கணக்கு இல்லை, இதை பற்றி யாரும் கேட்க போறது இல்லை. இப்போ புலம்பெயர் தேசத்திலே அந்த நிதியை தந்தவருடைய பெயரும் முகவரியும் அவர் சார்ந்த விடயங்களையும் மெக்கிலும் நாலஞ்சு எல்லாரும் கேட்கத்தக்கதா ஒரு அறிவிப்பு செய்யப்படும். அவர் வெளிநாட்டில் இருந்து கொண்டு இதை பார்க்க அவருக்கு ஒரு பெரிய பேரானந்தம், தன்னுடைய பெயர் அறிவிக்கப்படுது, தான் இந்த பள்ளிக்கூடத்து பெருசாக செய்துட்டேன் அவர் ஒரு பெரிய பூரிப்பு. ஒரு 5 லட்சம் ரூபா விலை கிட்டத்தட்ட 3 லட்சம் ரூபா கணக்கு இருக்கும், 2 லட்சம் வங்கின்னு தெரியாது. இந்த 2 லட்சத்தில் ஆசிரியரும் அந்த அதிபரும் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஆசிரியர் ஒரு குறித்த மாணவி சம்பந்தமாகவோ மாணவன் சம்பந்தமானவோ ஒரு பிரச்சனைக்கு ஆளாகும் பொழுது அந்த நிதி சார்ந்த ஒரு விடயம் இருக்கிறது, அது இரண்டு பேரையும் மாறி மாறி இரண்டு பேரும் காப்பாற்றப்படுவார்கள். ஒரு சிக்கல் வருகின்ற நேரத்திலே அதிபர் பயப்படுவார், இவர் சொல்லிவிடுவார், இவர் பயப்படுவார், அதிபர் சொல்லிவிடுவார். ஆகவே இரண்டு பேரும் ஒற்றுமையாக களவெடுப்பார்கள். அந்த களவு டீசெண்டான களவாக இருக்கும். சப்பாத்து போட்டு, அயன் பண்ணின ஷர்ட்டு போட்டு, டை போட்டு டீசெண்டான கள்ளர்களாக பலர் இங்கே நடமாடுகின்றார்கள். யாரோ ஒரு அப்பாவி ஏழை மாணவி செத்தால் மட்டும்தான் இந்த விடயங்கள் வெளியே வருகின்றது. ஆகவே ஒரு களவை மறைப்பதற்காக இன்னொரு களவை வந்து செய்வது, இப்படியான பல சம்பவங்கள் இந்த கிளிநொச்சியிலே mullaitivu இலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே ஒரு மாணவி இறந்தவுடன் நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்வதும் பொங்கி எழுவதும் பல கருத்துக்களை சொல்வதும் வழமையாக நாங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் தவறாக இருக்கின்றது. ஆகவே அதிலே இருந்து நாங்கள் முற்றாக விலக வேண்டும். யாருக்கும் யாரிடமும் படிப்பதற்கு சுதந்திரம் இருக்கிறது. யாரும் என்ன பாடத்தையும் படிப்பதற்கு சுதந்திரம் இருக்கின்றது. ஒரு குழுவினரோ ஒரு தனிநபரோ நீ இந்த பாடத்தை படி, நீ இந்த டியூஷனில் படி, நீ இவரிடம் படி என்று சொல்வதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. கல்வி கற்கும் சுதந்திரம் என்பது அனைவருக்கும் இருக்கின்றது. சம உடைமை தத்துவம் என்பதைத்தான் வலியுறுத்துகின்றது. ஆனால் ஒரு அணியினர் ஒரு மாவட்டத்திலேயோ ஒரு பிரதேசத்திலேயோ வந்து ஒரு இந்த மாணவர் சமுதாயம் எந்த துறையை படிக்க வேண்டும், யாரிடம் படிக்க வேண்டும் என்று தீர்மானிக்கக்கூடிய சூழல் இருந்தால் அது ஒரு வகையான பாசிசம், அது ஒரு வகையான சர்வாதிகாரம், அது ஒரு வகையான பயங்கரவாதம், அது ஒரு வகையான தீவிரவாதம். இப்படியான ஒரு சூழல் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் இருண்ட யுகத்துக்குள் தள்ளும். எனவே கல்வி கற்ற பலர் கள்ளர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் டீசென்டான கள்ளர்களாக இருப்பதால் கண்டுகொள்ள முடியவில்லை. எனவே இந்த வீத்தமிழை பார்த்து கொண்டிருப்பவர்கள் இதிலிருந்து திருந்த வேண்டும். இல்லையேல் உங்களுடைய வாழ்க்கையும் வீணே போகும். ஒன்றை நான் சொல்லிக் கொண்டேன், ஏழை எழுந்த கண்ணீர் கூறிய வாளுக்கு ஒப்பாகும் என்று சொல்வார்கள். ஆகவே அதிபர்களே, ஆசிரியர்களே, அதாவது நீங்கள் ஏழை மாணவிகள் மத்தியிலே உளரீதியான சித்திரவதையை செய்தால் உங்களுக்கும் பிள்ளைகள் இருக்கின்றது. உங்களுடைய பிள்ளைகளும் எங்கேயோ ஒரு இடத்தில் அவமானப்படும் பொழுது, அசிங்கப்படும் பொழுது, பைபிளில் சொல்லப்பட்டது போல் பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்வதைப் போல நீங்கள் மரணித்து துன்பப்பட மாட்டீர்கள், வாழ்ந்து வாழ்ந்து மரணித்துக் கொண்டே இருப்பீர்கள். எனவே நீங்கள் ஒரு மாணவனையோ மாணவியோ அவருடைய சுதந்திரத்துக்கு, அவருடைய துறையை, அவருடைய கற்றல் கற்பித்தல் நடவடிக்கையில் அவர் சுதந்திரமான ஒரு நடவடிக்கை செய்த நீங்கள் அனுமதிக்க வேண்டும். மாறாக ஒரு பாசிசமான அரசியலை கல்வியிலே நீங்கள் செய்தால் நீங்கள் பெரிய அழிவை சந்திப்பீர்கள் என்பதை நான் கூறிக்கொள்கின்றேன். அடுத்தபடியமாக அன்பு தமிழ் சொந்தங்களே, அடுத்தபடியமாக நாங்கள் ஒரு முக்கியமான விடயத்துக்கு வர இருக்கின்றோம். இது முள்ளிவாய்க்கால் நாள் தினம். எங்களுடைய துன்ப துயரங்களை, எங்களுடைய அழிவினை உலகம் பார்த்து சிரித்த நாள். உலகின் உயர்ந்த குப்பை தொட்டியாக ஈழம் மாறிய நாள். இந்த நாளிலே 31 நாடுகள் சேர்ந்து ஈழத்தமிழர்களை அழித்தது. இந்த வேதனையை நாங்கள் என்றென்றும் மறந்துவிடக்கூடாது. சுத்துமாத்து போன்ற சில அரசியல்வாதிகள் இங்கே நடைபெற்ற இனப்படுகொலை இல்லை என்று சொல்லிக்கொண்டு இந்த அரசாங்கத்தை நீண்ட காலமாக காப்பாற்றி இருக்கின்றார்கள். எனினும் தமிழ் மக்கள் தமிழ் தேசியம் சார்ந்து, தமிழ் சிந்தனை சார்ந்து இந்த முறையும் தமிழரசு கட்சிக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். இனியேனும் இங்கு நடைபெற்றது இனப்படுகொலை இல்லை என்ற வாதங்களை தயவு செய்து முன்வைக்காதீர்கள்.
பாதுகாப்பு வலயம், நீங்கள் அங்கே செல்லலாம், அங்கே உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கென்று இராணுவத்தினர் அறிவித்தார்கள். மாத்தளன், இரணைப்பாலை, வட்டுவாகல், முள்ளிவாய்க்கால், நந்திக்கடல் என் அனைத்து இடங்களிலும் பாதுகாப்பு வலயம் என்று அறிவித்தவுடன் மக்கள் அங்கே சென்றார்கள். மக்களை ஒன்றாக வர வைத்துவிட்டு செல்மலையை பொழிந்து தமிழ் மக்களை கொத்து கொத்தாக கொன்றார்கள். இது இனப்படுகொலை இல்லையா அன்பு தமிழ் சொந்தங்களே? இது இனப்படுகொலை இல்லையா? ஒரு அரசாங்கம் அறிவிக்கின்றது, நாங்கள் இந்த எல்லையை வந்து யுத்த நிறுத்த எல்லையாக நாங்கள் அடையாளப்படுத்துகின்றோம், பாதுகாப்பு வலயமாக அடையாளப்படுத்துகின்றோம், நீங்கள் இங்கே செல்லுங்கள், இங்கே யுத்தம், இங்கே வந்து செல்மலை பொழியாது, இங்கே வந்து விமானம் தாக்காது என்று மக்கள் நம்புகிறார்கள். அங்கே செல்கிறார்கள். அங்கே கொத்து கொத்தாக மக்கள் திட்டமிட்டு கொல்லப்பட்டார்கள். இதுக்கு பேர் இனப்படுகொலை. ஆகவே நாங்கள் இந்த இனப்படுகொலை நடைபெற்ற இனம், இந்த இனம் இனப்படுகொலை நடைபெற்றது, இதற்கான தீர்வு வரும் வரை இதை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இன்று கனடாவிலே வந்து தமிழர்கள் அனைவரும் சேர்ந்து, ஏன் கனடா அரசாங்கம் கூட சொல்லியிருக்கிறது, ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை இல்லை என்று சொல்பவர்கள் இங்கே வர முடியாது என்று சொல்லியிருக்கின்றது. உலக நாடுகள் எங்களை சேர்ந்து அழித்திருக்கின்றது. அதே உலக நாடுகள் மெதுமெதுவாக எங்கள் மீது, எங்களுடைய விடுதலை மீது, எங்களுடைய தாகங்கள் மீது கண் திறக்க தொடங்கிவிட்டார்கள். இந்த நிலையிலே உள்ளிருக்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், நீங்கள் உங்களுடைய சுகபோகங்களுக்காக இங்கு நடைபெற்றது இனப்படுகொலை இல்லை என்று சொன்னால் உங்களுடைய வம்சம் அழிந்து போய்விடும். மறுபடியும் சொல்கிறேன், ஏழை எழுத கண்ணீர் கூரிய வாளுக்கு ஒப்பாகும். எங்களுக்கு எல்லாம் கிடைத்து விட்டதானே, நாங்கள் வாயில வாரதெல்லாம் கதைத்துக் கொண்டிருக்கலாம் என்று நீங்கள் யோசித்து விடார்கள். இறந்த பல லட்சம் ஆத்மாக்கள் உங்களை மன்னித்து விடாது. எனவே ஈழத்தமிழர்கள் இனப்படுகொலை செய்த இந்த நேரத்திலாவது நாங்கள் எங்களுடைய உறவுகளை நினைப்போம். இந்த நேரத்திலே நாங்கள் ஆடுவதையும் பாடுவதையும் கோமாளி கூத்து ஆடுவதை நிறுத்துவோம். தமிழ் தேசிய சிந்தனையுடன் ஒன்றாக பயணிப்போம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வீழ்வது யாராகினும் எழுவது தமிழாகட்டும். நன்றி, வணக்கம்.